Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜவ்வரிசி பால் பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து உருகினதுக்கப்புறம் ஒரு கப்பு சேமியா எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. சேமியா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் போட்டு ஆற வைங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் 3லேருந்து 4 டம்ளர் கிளாஸ் தண்ணி ஊற்றி அரை டம்ளர் ஜவ்வரிசி ஆட் பண்ணுங்கள். ஜவ்வரிசி நல்லா வேகணும். ஒரு மினிமம் 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் சேமியாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரெண்டும் வெந்துட்டுருக்கட்டும். சைட் பையில் ஏலக்காவை 2 எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணி அதை இடித்து பவுடர் ஆக்கிக்கோங்க. இதை எடுத்து நம்ம வெந்துக்கிட்டு இருக்க பாயசம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கிளறி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு சர்க்கரை, நான் வந்து இங்கே 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஒரு கப்பு எடுக்கலாம், இல்லை 1.5 கப்பு எடுக்கலாம். ஏன்னா எனக்கு மைல்டு சுகர் தான் பிடிக்கும். இது கொதிச்சிட்ருக்க வேலையில் சைடில் நம்ம என்ன பண்ணலான்னா கீயில் பம்கின் சீட்ஸும் கிரேப்ஸும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்மளுடைய பாயசம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போது நீங்கள் அதில் வந்து ஒரு டம்ளர் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் நமக்கு இங்கே கீழே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பம்கின் சீட்ஸும் கிரேப்ஸையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து சர்வ் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.